நமது கலைஞர் தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே புத்தம் புதிய மெகா தொடரின் ஆடி தங்கமழை ஜூலை பதினேழு முதல் ஆகஸ்ட் பதினேழு வரை தினம் ஒரு அதிர்ஷ்டசாலி நேயர்களுக்கு ஒரு பவுன் தங்கம் காணத் தவறாதீர்கள்.
அப்பா, என்னப்பா எதுக்கு இங்க தனியா நடந்துட்டு இருக்கீங்க?
வயசாயிடுச்சுல்லம்மா, தனிமையை தேடுது.
அதுக்கெல்லாம் வயசு மட்டும் காரணம் இல்லப்பா, மனசும் தான். சாரிப்பா, கொஞ்ச நாளா நான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல.
நீ எந்த கஷ்டமும் படுத்தலம்மா. என் மேலே அந்த அளவு நம்பிக்கையும் நல்ல எண்ணத்தையும் வச்சிருந்த. அது கொஞ்சம் உடையிறப்போ இந்த மாதிரி நடக்கிறது சகஜம்தானே. சரி விடுமா, சரியானதுக்கப்புறம் அந்த பேச்செல்லாம் எதுக்கு?
சரி, அதெல்லாம் சரியாயிடுச்சுல்ல, அதுக்கப்புறம் என்ன எதையோ பறி கொடுத்த மாதிரி சோகமாவே இருக்கீங்க
ஆட, என் முகமே அப்படித்தாம்மா.
அப்படின்னு யார் சொன்னா? என் அப்பாவோட முகத்தை பத்தி எனக்கு தெரியாதா? அது எப்பவுமே சிரிச்ச களையான முகம்.
சரி, நீ சொன்னா சரியாத்தான் இருக்கும். எனக்கு என்னமோ அப்படியே இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனால் நீ என்னமோ சோகமாக இருக்கேன்னு சொல்கிற.
ஆ, பாப்போம். ம், எங்க? ம், பாருங்க,
ம், சோகமாக தான் இருக்கேன்.
தெரியுதுல்ல, இப்பதான் உங்க முகத்துல சிரிப்பே வருது. வாங்கப்பா, நாம செல்ஃபி எடுத்துக்கலாம். அப்பா, என்கிட்ட எதையும் மறைக்காம சொல்லுங்க. மாயாவை நினைச்சு பயப்படுறீங்களா?
ம்,
அதனாலதான் உங்க முகம் இந்த மாதிரி இருக்கா?
எனக்கு என்னம்மா பயம் அவளை பற்றி? அவள் என்ன என்ன செஞ்சிருவா? அவள் என்னை கொன்னுருவாளா?
ம்,
அவள் கையில் நான் செத்தா கூட பரவாயில்லம்மா. ஆனால் அவளால் உனக்கும் உன் குடும்பத்துக்கும் எதுவும் ஆயிடக்கூடாதும்மா.
உங்களுக்கு இந்த பயம் இருக்கும்னு நினைச்சேன், அது கரெக்ட் ஆயிடுச்சு. இங்க பாருங்க, மாயாவை பத்தி நீங்க மறந்துருங்க, அவளை நான் பாத்துக்கிறேன்.
ம், நானும் அவளுக்கு நல்லா உரைக்கிற மாதிரி எடுத்து சொல்லிட்டேம்மா.
ஆ,
விடுமா, இப்போ எதுக்குமா அவளை பற்றி பேசிக்கிட்டு? அவளை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாத, நீ போய் ரெஸ்ட் எடு.
ம், சரிங்கப்பா.
ம்.
சபா.
என்ன ஸ்வீட் மாஸ்டர், உங்க அசிஸ்டன்ட் அம்போன்னு பாதியிலே விட்டுட்டு வந்துட்டீங்க. என்ன பேருக்குதா? இந்தாங்க இந்தாங்க, விசிறி விடட்டா?
ஐசம்மா, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை.
நான் வேணா வேகமா விசிறட்டா?
முதல்ல உங்க வீட்டுக்கு போங்க ஐசம்மா.
பாருடா மாஸ்டருக்கு அசிஸ்டன்ட் மேல இருக்கிற அக்கறைய. ஆமா, அஞ்சு வகையான இனிப்பு பண்ணியே, அதெல்லாம் இதுக்கு ஈடாகுமா? ம்?
என்னது இது?
இதுக்கு பேரு கடல் மிட்டாய், காதல் மிட்டாய்னு கூட சொல்லலாம். ஏன் சின்ன தம்பி காதல்னாலே உன் முகம் இப்படி மாறிடுது?
நீங்க முதல்ல அந்த கல் மிட்டாயை பத்தி சொல்லுங்க.
ம், சரக்கு மாஸ்டர் புத்தி வேற எங்க போகும்? சரி, இதை ஏன் காதல் மிட்டாய்ன்னு சொல்றாங்கன்னு சொல்லு.
என்ன ஏன் கேக்குறீங்க? எவன் சொன்னானோ அவனை போய் கேளுங்க.
சின்ன தம்பி, நீ ரொம்ப லவ்வபிளா பேசுற. I like it.
ஆ, அப்படின்னா நான் பேசுனது தப்பு, அதை எச்சு போட்டு அழிச்சிருங்க.
சரி, பாட்டிய கிண்டல் பண்ணியே, எங்க இத ரெண்டா கடி பாப்போம். ம்,
ம்
சூப்பர். அந்த பாதி உனக்கு, இந்த பாதி எனக்கு.
ஐசம்மா, அது எச்சுப்பட்டதுமா, அது சாப்பிடாதீங்க.
ம், அதனாலதான் இது கல் மிட்டாய் இல்ல, காதல் மிட்டாய். உன்னை கல்யாணம் பண்ணிட்டு நீ சாப்பிட்ட தட்டுல சாப்பிடலான் இருக்கேன். நீ என்னமோ அதை எச்சலுங்கிற.
ஐசம்மா, நான் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் நீங்க பிடிவாதமா இருக்கீங்க.
நீ மட்டும் என்ன, உண்ட வீடு ரெண்டகம், நீங்க என் சாமி தெய்வம்னு பிடிவாதமா தானே இருக்க. பிடிவாதம் பிடிவாதம், ஜோடி பொருத்தம் பிரமாதமா இருக்கும்ல.
நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும் ஐசம்மா.
அப்பா, வழிக்கு வந்துட்டியா? நானும் உங்களை காதலிக்கிறேன், ஆனா நீங்க இமய மலை, நான் பரங்கி மலை, அதானே சொல்ல போறேன்.
இல்ல ஐசம்மா, எனக்காக ஊர்ல என் அத்தை பொண்ணு கண்ணம்மா இருக்கா.
யாரும் இல்லாத அனாதைன்னு.
ஏன் அனாதைக்கு அத்தை பொண்ணு இருக்கக்கூடாதா ஐசம்மா?
அனாதைக்கு அத்தையே இருக்கக்கூடாது சின்ன தம்பி.
என் கண்ணம்மா எனக்காகவே பிறந்து, எனக்காகவே வளர்ந்து, எனக்காகவே ஆளாகி, எனக்காகவே காத்துக்கிட்டு இருக்கா ஐசம்மா. என் கண்ணம்மாவை தவிர இன்னொருத்தி என் வாழ்க்கையிலே கிடையாது ஐசம்மா. போங்க, போய் உங்க அப்பா அம்மா பார்க்குற அமெரிக்கா மாப்பிள்ளைய கட்டிக்கிட்டு சந்தோஷமா இருங்க.
ம். அடடடடே, பொன்னி அக்கா. ம், மறுஜென்மம் எடுத்து வந்திருக்கீங்க. அதுக்குள்ள வெளியில நடமாட ஆரம்பிச்சிட்டீங்க போல. ம், சோ நீங்க பூரணமா குணமாயிட்டீங்க. I am very happy.
சாப்பிட்டது ஒட்டி இருக்கு, தொடச்சுக்கோ.
Thanks. இப்பதான் பீட்சா சாப்பிட்டேன். நான் ஃபுல்லா சாப்பிட்டேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தா ஷேர் பண்ணியிருந்திருக்கலாம். என்ன இருந்தாலும் என் அன்பு அக்காவாச்சே. வேணும்னா இன்னொரு பீட்சா ஆர்டர் பண்ணட்டுமா? உனக்கு இருந்து சாப்பிட்டுட்டு போறதுக்கு டைம் எல்லாம் இருக்கா?
பாசம், அக்காங்கிற பாசம். ம்,
ஹேய், பின்ன ஒரே ரத்தம்ல, துளியூண்டாவது அது இருக்கத்தானே செய்யும்.
அதனாலதான் என் பையனோட கடை ஸ்வீட்ஸ்ல விஷத்தை கலந்தியா?
அதனால தான் கலந்தேன். இப்ப அவன் வேற யாரோ ஒரு எக்ஸ் ஒய் ஜெட்டா இருந்தா நான் ஏன் அவன் பக்கம் போப் போறேன் சொல்லு? ஆ? சூர்யா ஜெயிலுக்கு போனாதானே அது என் அன்பு அக்காவை பாதிக்கும்.
நீ செஞ்ச காரியத்தினால என்னாச்சு பார்த்தல? நான் செத்து பொழைச்சு வந்திருக்கேன்.
அதுக்கு எனக்கு நீ ட்ரீட் கொடுக்கணும். இப்ப பாரு, பாசக்கார அம்மான்னு உன் குடும்பத்துல உன் இமேஜ் எங்கேயோ போயிடுச்சு பொன்னி.
ஏய், என்ன என்ன ஜென்மம் நீ? சப்போஸ் அந்த ஸ்வீட்டை வேற ஏதாவது குழந்தை சாப்பிட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்?
செத்து போயிருக்கும். போலீஸ் கேஸ் ஆகி உன் பையன் உள்ள போயிருப்பான்.
ஏ, அப்போ எத்தனை உயிர் போனாலும் உனக்கு கவலையே இல்லை. ஆ?
ஆமா, ஆனா உன் உயிர் மட்டும் போயிடக்கூடாதுக்கா. நீ நல்லா வாழ்வாங்க வாழணும். உன்ன ஒரேடியா க்ளோஸ் பண்ணிட்டா அப்புறம் ஏன் கதி என்ன ஆகுறது? உன்னை வச்சு செய்ய வேண்டாம்.
ம். ஆனா நான் உன்ன மாதிரி கிடையாது, நான் வேற மாதிரி.
ம்.
ஏன் சொல்றேன்னா, உன்ன மாதிரி இந்த சில்லற வேலையெல்லாம் நான் பண்ண மாட்டேன். ஒரேடியா முடிச்சிருவேன்.
என்னக்கா நீ ஏன் அப்படி பேசுற? அடடடடடா, பட் I like this.
ம். நான் ஏன் போலீஸ்க்கு போய் உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னு உனக்கு தெரியுமா?
தங்கச்சிங்கிற பாசத்துல வேணா நீ சொல்லிக்கலாம். ஆனா உண்மை என்னன்னா கோர்ட்டுக்கு போனா இந்த கேஸ் நிக்காது. பாவம், எவிடன்ஸ் இல்லைன்னு இந்த கேஸ் தள்ளுபடி ஆயிடும்.
ம். ஆமா ஆமா, ரொம்பவே கரெக்ட். அதனாலதான் தண்டனையை நானே கொடுக்கலான்னு நேரா கிளம்பி வந்தேன்.
ஓ அக்கா, நீ என்ன தண்டிக்க போறியா? சொல்லுக்கா, எப்படி? நல்ல பலார் பலார் பலார்னு நாலு அற விட போறியா?
ம். ரொம்ப சாதாரண தண்டனையா சொல்ற? எத்தனை உயிர் போனாலும் கவலை இல்லைன்னு விஷம் வச்சவளுக்கு தண்டனை சாவு, மரணம். அதானே நியாயமான தண்டனையா இருக்க முடியும்?